நான் விழிக்கும் போது உமது சாயலால் திருப்தியாவேன். ஆம் பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில் அவருடைய சாயலாலே தான் நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம். தேவ சாயலை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். பிதாவாகிய தேவன் இயேசு இந்த பூமியிலே அனுப்பும்போது அந்த இழந்து போன மகிமை, இழந்து போன சாயலை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாகத்தான் அவரை பாடுகளுக்குட்படுத்தினார். ஜனங்களும் கூட அதிகமாக யூத ஜனங்கள் அவருக்கு விரோதமாக எழும்பி சிலுவையிலே அறையும், சிலுவையில் அறையும் என்று கத்தி சிலுவைக்கு ஒப்பு கொடுத்தாலும் இயேசுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருந்துச்சு. நான் இன்றைக்கு மரிப்பேன், ஆனால் நீதியிலே என் பிதாவின் முகத்தை தரிசிப்பேன், என் பிதாவோடு இருப்பேன், அவருடைய சாயலால் திருப்தியாவேன் என்று சொல்லி அந்த கான்ஃபிடென்ட், என் ஜனங்களுக்காக நான் இந்த பாடுகளை சகித்தாலும் என் ஜனங்களும் பிதாவின் சாயலை திருப்தி அடையத்தக்கதாக அவர்களும் அந்த விசுவாசத்துக்கு வரும்படியாக நான் இந்த பாதைக்குள் போகிறேன் என்று சொல்லி தன்னை ஒப்புக் கொடுத்தார். ஆம் பிரிய.